அனைவருக்கும் வணக்கம். நனந்தி ரமேஷ் பேசுகிறேன். ஆறு பதினைந்து இருபத்தி நாலு six fifteen twenty four இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நேச்சுரலாகவே நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு பியூட்டி அப்படின்ற விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் சாதாரணமாக இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நளினத்துவம் கண்டிப்பாக இருக்கும். எதுலேயுமே ஒரு அழகை பார்க்குறவங்க நீங்கள் தான். உங்களையே நீங்கள் அழகுபடுத்திக்கணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு நான் ரொம்ப அதிகப்படியான காசு போட்டெல்லாம் ட்ரெஸ் எடுக்க மாட்டேன் அப்படின்னாலும் அந்த ட்ரெஸ் நீங்கள் போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எலகண்ட்டாக போடுவீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ட்ரெஸ்ஸாலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் போடுற உடையே ரொம்ப நளினமாக இருக்கும். எந்த ஒரு காட்டன் ட்ரெஸ் போட்டாலுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப நளினமாக இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. இன் அண்ட் அவுட், அவுட்லேயும் சரி இன்லேயும் சரி ரொம்ப லாயலான ஒரு பர்சன் நீங்கள் தான். எல்லாத்துலேயுமே ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பர்சனும் நீங்கள் தான். ஆனால் லைஃப்பில் ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும், நான் எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு பிராண்டடான ஒரு பொருள் என்கிட்ட இருக்கணும். ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கினாலும் சரி, ஒரு காஃபி மக்கே இருக்கட்டுமே, அதெல்லாமே ஒரு பிராண்டடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் தான். ஒரு சின்னதாக ஒரு சில்வரில் எதனா ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, ஆர் கோல்டே வாங்கினா கூட ஒரு பிராண்டட் ஷாப்பில் போய் தான் நான் வாங்குவேன், குட்டி குட்டி ஷாப்லலாம் நான் வாங்க மாட்டேன் அப்படின்ற அந்த தாட் இருக்கக்கூடிய பர்சன் நீங்கள் தான். இந்த உலகத்தில் இருக்க எல்லா லக்ஸரியுமே எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு அந்த தாட் இருக்கும். மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல கொஞ்சம் அதிகப்படியான ஆசை இருக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். உங்களையும் நீங்கள் அழகாக வச்சுப்பீங்க. உங்க கூட இருக்கிறவங்களும் உங்க கூட இருக்கிற மாதிரியே நீங்கள் இருக்கிற மாதிரியே அழகா இருக்கணும்னு நினைப்பீங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸும் சரி, நீங்க போடுற மாதிரி அழகா அவங்கள வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அழகான ஒரு மனம் கொண்ட ஒரு பர்சன் நீங்க தான். ஸோ அடுத்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது சூரியனின் ஆதிக்கம் கொண்டு வருது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொல்றது கரியர். கரியர் வைஸ்ல நீங்க கண்டிப்பா ஒரு அப்கிரேஷனை பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு ஸ்டேட் ஆஃப் போஸ்டிங்க்கு நீங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ஹைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கட்டாயம் நீங்க இத்தனை நாள் போட்ட எஃபர்ட்டுக்கு நீங்க அதற்கான பேவை நீங்க இந்த வருடம் பார்ப்பீங்க. ஸோ ஒரு இடம் மாற்றம், ஒரு வேலை மாற்றம் நான் பண்ணலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சேலரி வைஸ்ல ஒரு அப்கிரேஷன் இருக்கும். இத்தனை நாளா நான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு நீங்க போறதுக்கான ஒரு five thousand or ten thousand மேலே வாங்குறதுக்கா வாங்குற மாதிரியான வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அப்கிரேஷன் இருக்கும் லைஃப்ல. ஒரு கரியர் அப்கிரே அப்கிரேஷன் கண்டிப்பா இருக்கு. நீங்க இருக்கிற போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான அப்கிரேஷன் நடக்கும். ஸோ தொழில் ரீதியாகவும் நீங்க நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நீங்க இந்த காஸ்மெட்டாலஜி, டெர்மட்டாலஜி ஆர் இந்த ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி ஒரு ஃபேஷன் உலகத்து மேலே உங்களுக்கு ஈர்ப்பு கட்டாயம் இருக்கும். நீங்கள் அந்த தொழிலில் இல்லைன்னா கூட அதற்கான ஈர்ப்பு உங்களுக்கு இருக்கும். உங்கள் மனசுக்குள்ள வந்து இதெல்லாமே ஒரு இதுல என்ன நடக்குது, அப்கிரேஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த ட்ரெண்ட் செட்டிங் பண்றதுல நீங்க வந்து கொஞ்சம் நல்லாவே அதெல்லாம் பண்ணிடுவீங்க. ஸோ உங்க தொழில் யாருன்னா தொழில் எடுக்கணும், நான் இதெல்லாம் பண்ணட்டுமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் இந்த பியூட்டி அண்ட் ஃபேஷன், அதே மாதிரி டெர்மட்டாலஜிஸ்ட், இந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் நீங்க பண்ணலாம். ஏன்னா சிக்ஸ்ன்றதே தன்னைத்தானே அழகுபடுத்தி கொள்ளும் ஒரு பிளானட்டாக தான் இருக்கு. ரொம்ப நவீனமான பிளானட். ஸோ அது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளும் கூட. நீங்க நிறைய இடத்துல ஃப்ளெக்சிபிளாகவும் இருப்பீங்க. சூரியன் கூட இந்த சுக்கிரன் சேரும் பொழுது இதுல இருக்க நெகட்டிவ் என்னன்னா நிறைய நியூ காமர்ஸ் லைஃப்ல வருவாங்க. உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற அந்த விஷயத்துல வந்து இந்த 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 பர்டிகுலர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா வந்து லவ் அப்படின்றத விட லஸ்ட் அப்படின்றத போகக்கூடாது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் டெஃபினேஷன் புரிஞ்சுட்டு உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க ஒரு சிக்கல்ல இருக்கீங்க, ஒரு செப்பரேஷன்ல இருக்கீங்க, ஒரு விதமான பிரிவுல இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கட்டாயம் இந்த வருடம் நீங்க வந்து ஒரு நல்ல பாசிபிலிட்டி இருக்கு. இத்தனை நாளா மத்தவங்க வேர்ட்ஸ்க்கு நீங்க செவி கொடுத்துட்டு இருப்பீங்க, காது வந்து அவங்க சொல்றதை தான் கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த வருடம் கட்டாயம் உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க சொல்றதெல்லாம் உங்க பார்ட்னர் கேட்கறதுக்கான மா வருடமா இது இருக்க போகுது. நீங்க அப்படியே இதை டேப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி கரியர்ல சொன்ன மாதிரி தான் ஒரு அப்கிரேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஃபினான்ஸ் ஃபினான்ஷியல் வைஸ்ல ஒரு அப்கிரேஷன் இருக்கும். தலைமை பண்புகள் வரத்துக்கான நிறைய அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேலைகள் வரத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த யூனிவர்ஸ் இந்த வாட்டி உங்களுக்கு தரத்துக்கு காத்துட்டு இருக்கு. என் வாழ்க்கையில எதுவுமே சரியா போல, நான் நீங்க சொல்றத சொல்ற மாதிரிலாம் நான் இல்லை அப்படின்னா நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் இந்த வருடத்தை நீங்க ஒரு பிளான் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணுங்க. பிளானே இல்லாம ஒரு முயற்சியே இல்லாம எதுவுமே நடக்க போறது கிடையாது. இது வந்து ஒரு இத்தனை நாளா நான் தோத்துட்டு தானே இருக்கேன் அப்படின்னு நினைச்சாலும் சூரியனோட ஆதிக்கத்துல நீங்க கண்டிப்பா இந்த இந்த வருடம் நீங்க பிளான் பண்ணுங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. நீங்க நினைச்ச இடத்துக்கு கட்டாயம் உங்களால போக முடியும். நம்பி நட நம்பி அதோட ஸ்டெப்ஸை எடுத்து வைங்க. ஸோ இமோஷ்னல் வெல்பீயிங், இமோஷ்னல் இன்டெலிஜென்ட்டோட நடந்துக்கக்கூடிய வருடமா இது இருக்கு. இமோஷ்னல் இன்டெலிஜென்ட்ன்றது உங்களுடைய இன்டெலிஜென்ட் கிடையாது. இமோஷ்னல் வைஸ்ல நான் ஒரு விஷயத்தை எப்படி நான் ஹேண்டில் பண்றேன், அந்த இமோஷ்னலை நான் ரொம்ப போர் பண்றேன்னா, இல்லைன்னா எனக்குள்ளேயே அதை வச்சுட்டு இருக்கேன்னா, அல்லது பேலன்ஸ்டா இருக்கா, இதெல்லாமே ஒரு இமோஷ்னல் இன்டெலிஜென்ட்டோட நீங்க புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய வருடமா இருக்கு. இந்த வருடத்தை நீங்க கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் பிளான் பண்ணி ஜேர்னல் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்க. படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த வருடம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க வந்து ஏதோ ஒரு புதிய புதுசான ஒரு விஷயத்த நான் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் நீங்க அதை அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹார்மோனியான ஒரு ஹார்மோனியான ஒரு பீஸ்ஃபுல்லான லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க போக போறீங்க. நான் முன்னதாக சொன்ன மாதிரி தான் உங்களோட மனசு அங்கங்கே சல ச சலனம் ஆகுது அப்படின்னும் பொழுது அதை அவேரில் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படின்ற அந்த சூஸராக இருங்க. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஒர்க்கு, ஜாபு, ஸ்டடீஸ் இதெல்லாமே நல்லா போயிடும், நல்லா போகும். ஆனால் இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு நீங்களே அழகான பர்சன் தான். இந்த வருடமும் உங்களுக்கு ரொம்ப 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 அழகானதாக பீஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அமையட்டும். Thank you so much.